குழந்தைங்களை டார்கெட் பண்ணி விற்கிற அந்த டேங்கோட இந்த ஆரஞ்சு பவுடரை பத்தி நம்ம பார்க்க போறோம்.
முக்கியமான மேட்டர் என்னன்னா,
இதுல இருக்க இன்கிரியன்ட்னு பார்த்தோம்னா முதல் இடத்துல சுகர் இருக்கு. அந்த சுகரை படிக்கிறதுக்கு முன்னாடியே கீழே this contains sucrose, contains non calorie sweetener.
அப்படின்னா
அதாவது சுக்ரோஸ்னாலே முத நம்ம சர்க்கரைக்கு ஆல்டர்னேட்டிவா எடுத்துட்டு வந்த செயற்கையான ஒரு சர்க்கரை தான் இந்த சுக்ரோஸ். சர்க்கரைனாலே நம்ம உடம்புக்கு வந்து கெட்டதுதான். அதுல வந்து செயற்கை சர்க்கரையா இருந்தா என்ன, இல்ல இயற்கை சர்க்கரையா இருந்தா என்ன?
நான் சீ இவ்வளவுதானடா நீங்க அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு ஆயிடுச்சு.
ஆனா சுகர் மட்டுமே நூறு கிராமுக்கு பாத்தீங்கன்னா இவங்க ninety two point nine gram வந்து சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிருக்காங்க. இந்த எழுபத்தஞ்சு கிராம் பவுடருக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு கிராம் வந்து சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சுகர் இருக்கு. அசிடிட்டி ரெகுலேட்டரு, அப்படியே ஆரஞ்சு ஃப்ரூட் பவுடரு, அதாவது ஃப்ரண்ட்லயும் சரி விளம்பரத்துலயும் சரி ஃபுல்லா வந்து ஆரஞ்சு தான் நாங்க போட்டிருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அண்ட் இங்க பாத்தீங்கன்னா ஆரஞ்சு பவுடர் பாத்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜ் கூட பாத்தீங்கன்னா இவங்க வந்து இந்த ஆரஞ்சு பவுடரை யூஸ் பண்ணவே இல்லை.
அவங்களுக்கு நம்ம சீக்கிரட்டா அதுல கலக்கிறது தெரியக்கூடாது.
அப்படியே anti caking agent, vitamins, stabilisers இப்படி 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 போறாங்க. அடுத்து நம்ம கலருக்கு வருவோம். கலர்ல பாத்தீங்கன்னா ஒன் செவன்டி ஒன், இதுக்கு இன்னொரு பேரும் சொல்லுவாங்க, டைட்டானியம் டை ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. யூரோப் கண்ட்ரில ஜெர்மனி, அப்புறம் நம்ம குவைத், இந்த மாதிரி நாடுகள்ல வந்து இந்த ஒன் செவன்டி ஒன் கலரால கேன்சர் வரவும் வாய்ப்பு இருக்கு.
ஐயோ,
அதனால இந்த மாதிரி ஐரோப்பிய நாடுகளும் இந்த மாதிரி சில கண்ட்ரிஸும் வந்து இதை வந்து பேன் பண்ணிருக்காங்க.
ஆ, இப்படிலாம் எவனுமே எனக்கு சொன்னதே இல்லைங்க.
பாத்துக்க, நான் சொல்றேன்.
இது இந்தியால இன்னும் பேன் பண்ணல. மொத்தமா எழுபத்தஞ்சு கிராம்ல வந்து பதினேழு கிராம் வந்து இவங்க கொட்ட சொல்றாங்க. பதினேழு கிராம் வந்து பவுடரை வந்து போட்டுக்கிட்டோம். இரநூறு எம்எல் நம்ம வந்து தண்ணி எடுத்தாச்சு. பதினேழு கிராம் பவுடரை வந்து போட்டுக்கலாம். இதுதான் நம்ம இவங்க சொன்ன ஆரஞ்சு ஜூஸ் போட பவுடர் ட்ரிங்கை நம்ம குடிச்சு பார்ப்போம். நல்லா ஃபேண்டா மாதிரி பார்த்தீங்கன்னா புளிப்பா அந்த தித்திப்பா அப்படியே கரெக்டா ஆட் பண்ணிருக்காங்க.
எங்க வேலை முடிஞ்சிருச்சு.
இதை உங்களுக்கு சொல்றதுக்கான ரைட்ஸ் எனக்கு வந்துருது.